இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய திருத்தலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திருவாடுதுறை திருத்தலம். திருவாடுதுறை, ஆடுதுறை அப்படின்னா நமக்கு தெரியும்.
திருவாடுதுறை.
ஆடுதுறை அருகாமையிலே திருவாடுதுறை திருத்தலத்தில் எழுந்தருளக்கூடிய மாசிலாமணி ஈஸ்வரர் எனும் பெயரில் இருக்கக்கூடிய சிவபெருமானை பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த இறைவனுக்கு ஞான சம்பந்தர் ஒரு பாடலை பாடியிருக்கிறார். இடரினும் தளரினும் எனதுரு நோய் எனும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த அற்புதமான பதிகம் என்பது இந்த இறைவனை வேண்டி தொழுதலினால் 1000 பொற்கிழிகளை, 1000 பொற்காசுகளை ஞான சம்பந்தரனுடைய தந்தைக்கு யாகம் செய்ய தேவைப்பட்டதினால் இறைவனை நேரில் வந்து வழங்கிய திருத்தலம் இத்திருத்தலம். இதற்கு சான்றுகள் இந்த திருத்தலத்திற்கு போனால் இன்றைக்கும் இருக்கிறது. அப்போ இந்த இடரிலும் தளரினும் எனதொரு நோய் அப்படின்றது எதை மையப்படுத்தி இருக்கிறது அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு 8ஆம் பாவத்தினுடைய பலன்கள் அதிகம் இருப்பின் அவனுக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கும், தடைகளை அதிகம் சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதாவது எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அவருக்கு தோல்வி மட்டுமே விளையும். இப்ப உதாரணமா ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும்னு ஒரு மருத்துவ முறை எடுத்தா தனக்கு இருந்த நோயிலிருந்து வேறு ஒரு நோய் திரும்ப வரும். அதே போல ஒரு கடனை அடைக்கணும்னு ஒரு புதிய தொழில் தொடங்கும் பொழுது அதற்குன்னு ஒரு முதலீடு வாங்கி போகும் பொழுது அவருடைய வாகனம் திடீர்னு ஒரு பழுதாகும். அப்போ இந்த அதிக கர்மவினை இருப்பவர்கள் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் 8ஆம் பாவ வலிமை உள்ளவர்களுக்கு திடீர் திடீர் என்று வேறு இழப்புகளால் பொருளாதாரம் வீணடைவதை தான் நாம முன்ஜென்ம வினை, அதை சொல்வது 8ஆம் இடம் என்று சொல்கிறோம். இந்த 8ஆம் இட பாவ பலனை முழுவதுமாக நாம் நீக்க வேண்டும் என்றால் நமக்கு 2ஆம் பாவம் சரியாக வேலை செய்ய வேண்டும். 2ஆம் பாவம் என்பது தனஸ்தானம், வாக்குஸ்தானம். ஒரு மனிதனுடைய தெளிவை அவன் பேச்சு நமக்கு என்ன பண்ணிடும்னா சொல்லிடும்.
சொல்லி
அப்போ ஒருவனுடைய பேச்சை வைத்து அவனுடைய 2ஆம் பாவத்தையும் அவன் எந்த அளவுக்கு தனவந்தனாக இருக்கக்கூடிய என்ற நிலையும் முடிவு செய்ய முடியும்.
நிச்சயம்.
அப்ப மனம் தெளிவாக இருந்தா தானே அதுல வரக்கூடிய சொற்கள் தெளிவா இருக்கும். அந்த சொற்களை அழகாக கோர்க்கக்கூடிய நிலை என்பது சந்திரன் வலுவாக இருந்தால்தான் ஏற்படும். இதை அழகாக கோர்த்து கிரகக்காரகத்துவமாகவே நமக்கு கொடுத்திருப்பவர்கள் நம் முன்னோர்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த இடரினும் தளரினும் எனதுரு நோய் அப்படின்ற ஒரு பதிகத்தினுடைய அத்துணை வார்த்தைகளுமே 8ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய முன்ஜென்ம வினைகளை அழிக்கக்கூடிய வார்த்தைகளாகவே இருக்கிறது.